ராதே கிருஷ்ணா. அழகான Koteshwar RudraPrayag. இங்கே தான் ஹரிதாஸ்கிரி குருஜி ஜலசமாதி அடைஞ்சார். அவருக்கு இங்கே ஒரு சந்நிதி இருக்குது. ஹரிதாஸ்கிரி குருஜி அழகாக எப்பொழுதும் அந்த ரெண்டு விரல்லாம் காட்டுவார் இல்லையா, அந்த மாதிரி ராதே கிருஷ்ணா அப்படின்ற மாதிரி அவருடைய அழகான இந்த சந்நிதியில் இத்தனை அழகாக ஜோராக நமக்கு அந்த பாக்கியம் கிடைக்கிறது. ஹரிதாஸ்கிரி குருஜி நமக்கு எல்லாருக்கும் நிறைய நாமஜபம் வரத்துக்கு அனுகிரகம் பண்ணுறார். வாங்கிப்போம். எப்பொழுதும் போல ராதே கிருஷ்ணா அப்படின்னு ஹரிதாஸ் கிரிஜி குரலில் நாம் அனுபவிச்சுட்டு இருப்போம். எங்கேயோ ஒரு Koteshwar இமாலயத்தில் ஹரிதாஸ்கிரி குருஜிக்கு அழகான ஒரு சந்நிதி. தென்னாங்கூரில் பாண்டுரங்கன் அவ்வளவு அழகாக பிரதிஷ்டை பண்ணி ஜோராக எல்லாரும் அனுபவிக்கும்படியாக பண்ண ஹரிதாஸ்கிரி குருஜி. ஜெய் போல் ஹரிதாஸ்கிரி குருஜி மகாராஜ் கி ஜெய். ஜெய் போலோ Koteshwar மகாதேவ் கி ஜெய். ராதே கிருஷ்ணா.